அண்ணே அண்ணா நம்ம சசி நந்தன் ஒரு படம் நடிச்சிருக்காரு, இரா சரவணன் இயக்கியிருக்காருண்ணே. இருபதாந்தேதி ரிலீஸு, செப்டம்பர் இருபது. நீங்கள் ஒரு வாட்டி அதை பார்த்துட்டு. சரி சரிண்ணா, ஷூட்டிங் முடி. ஆமாம்
சார். என்ன சார் யாரையுமே பிடிக்க முடியல.
எல்லாரும் தெரியும், ஆனால் தெரியும். ஏங்க நான் ஒரு ஐடியா சொல்கிறேன். ம் நம்ம யாருக்காக படம் எடுத்தோம்? ஜனங்களுக்கு தானே. முதல்ல ஜனங்களுக்கு போட்டு காட்டுவோம். அவங்க தான் நமக்கு செலிப்ரிட்டி. அவங்க பார்க்கட்டும் முதல்ல.
நந்தன் ஒரு படம் பண்றோம். டைரக்டர் பேர் வந்து இரா சரவணன்.
என் பேரு ஸ்ருதி. நான் இந்த படத்துல ஹீரோயினா பண்ணியிருக்கேன்.
சசிகுமார் சார் நடிச்ச படம்.
சார் நீங்களா?
நந்தன் ஒரு படம் பண்ணியிருக்கோம்.
அது இருபதாம் தேதி ரிலீஸ்.
அது வந்து நான் தூங்கிறவனை எழுப்பி எனக்கு ஒரு யோ பயா
படத்தை வந்து பார்க்கலாம்னு போட்டு மக்களுக்கு போட்டு காட்டலாம்னு நினைக்கிறோம்.
சம்பாரிச்சு எதுனா எங்களுக்கு கட்டிய கொடுக்க போறீங்க, நீங்க சம்பாரிச்சு கோடி கோடி நீங்க எடுத்துன்னு போயிட போறீங்க.
கடை வேலையை விட்டு எப்படிங்க நான் வரது?
நாங்களே கூட்டு போயிட்டு கூட்டு வந்து விட்டுறோம்.
இப்பெல்லாம் என்ன சார் படம் எடுக்கிறீங்க? சுப்பிரமணியபுரம் சுந்தரபாண்டி மாதிரி படம் எடுங்க சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எலெக்ஷன் டைம்லாம் வந்து கூப்பிடுவாங்க, வீடு வீடா வந்து கூப்பிடுவாங்க, ஓட்டு போட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க தியேட்டர்ல படம் பார்க்கறதுக்கு வந்து கூப்பிடுறீங்க.
என்னம்மா பண்றது, இப்படி ஆச்சு. செலிபிரிட்டி கூப்பிட்டா கஷ்டமா இருக்குன்னா மக்களை கூப்பிட சொன்னீங்க, அவங்கள கூப்பிடுறது அதை விட கஷ்டமா இருக்கு.
அந்த தியேட்டர்ல போடுறோம், நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா.
என்ன பார்க்க சொல்லி வற்புறுத்தி கூப்பிட்டாங்க. நான் வேற மைண்ட் செட்ல இருந்தேன். இன்னைக்கு உண்மை ரொம்ப சந்தோஷப்படுறேன் இந்த வந்து படம்.
பயங்கரமா அடித்தடி ஆக்ஷன் அப்படி எல்லாம் பண்ணிட்டு இந்த படத்துல என்ன அடிச்சாலும் திருப்பி அடிக்காம எதை சாதிக்கணுமோ அந்த விஷயத்தை கரெக்டா ஒரு ப்ரோமோட் பண்ணாப்ல.
சார் வந்து ஒயிட் கலர் வேட்டி, ஒயிட் கலர் செப்பல் மாறு, அதுக்கு முன்னாடி சாரோட செப்பல். ஸோ இந்த நாட்டெல்லாம் பார்க்கும்போது ஸோ எனக்கு இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, இதெல்லாம் ஒரு செப்பலுக்கு சமமானது. ஸோ ரொம்ப ஒவ்வொரு விஷயமும் நல்ல படத்தை உள்ள போய் பார்த்தோம்னா அங்கேருந்து சூப்பரா நாட்டு
கட்சி தலைவரோ அது மாதிரி இந்த செருப்பு என்ட்ரன்ஸ் இருக்குமா? ஆனா ஸ்டார்டிங்ல இந்த செருப்பை கட்டுற ஒரு பெரிய விஷயம்.
அந்த இடத்துல பயங்கரமான ஒரு கிளாஸ் கிடைக்குது தியேட்டர்ல.
எழுபத்தஞ்சு பெர்சன்டேஜ் மட்டும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான கிராமங்கள்ல இந்த விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு.
ஆனா சார் சீல் அடிக்கும் போது பார்த்தா பாருங்க, சரியான இது சாரு சாக்கார மாதிரி.
சசி அப்படி பார்த்ததே இல்லை. என் தம்பி அப்படின்றத தாண்டி, நான் அதில் இருக்கேன் அப்படின்றத தாண்டி அது வேற ஒரு உலகத்தில் இருந்த மாதிரி இருந்தது. ரொம்ப நாள் கழிச்சு கண்ணில் வந்து கண்ணீர் வந்துக்கிட்டே இருந்தது.
எங்கெங்கெல்லாம் வந்து எமோஷனல் ஆனாங்களோ, எங்கெங்கெல்லாம் சிரிச்சாங்களோ, எங்கெங்கெல்லாம் அழுதாங்களோ அதே இடத்துல இன்னைக்கு மக்களும் பண்ணி பார்த்துருக்காங்க.
இந்த படத்துல இந்த ஆண்டின் சிறந்த நடிகருக்கான விருது சசிகுமார் சார் கண்டிப்பாக.